Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் அருகில் இருக்கும் உன் உறவாக ஆக்கிக் கொள்ளலாமா என்று இப்பொழுது நீ சந்தேகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாயே, அந்த உறவை பற்றித்தான் உன்னிடத்தில் சில உண்மைகளை சொல்ல வேண்டும் என்று வந்துள்ளேன். முழுமையாக கேட்டு அந்த உறவு உனக்கு ஏற்றதா இல்லையா என்று தெரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையில் 1000 பேரை கடந்து செல்லலாம், 1000 பேர் உன்னை கடந்து செல்லலாம். உன் கண்கள் எத்தனையோ பேரை பார்த்திருக்கலாம். ஆனால் மனம் என்பது அத்தனை எளிதில் யாரையும் ஏற்றுக்கொள்ளாதல்லவா? அந்த மனம் விரும்பும் அனைவருமே வாழ்க்கையில் கிடைத்துவிட மாட்டார்கள் அல்லவா? உனக்கென இருக்கும் உறவு எதுவோ அந்த உறவைத்தான் விதி உன் அருகில் கொண்டு வரும். இப்போது அப்படித்தான் உன் அருகில் நின்று கொண்டிருக்கும் இவனின் மேல் உனக்கு அன்பு வந்திருக்கிறது. உன் மனதில் ஆசைகள் தோன்றியிருக்கிறது. இந்த உறவை என் உறவாக நான் ஏற்றுக்கொள்ளட்டுமா என்ற கேள்விகள் வந்திருக்கிறது. இந்த உறவு என் எதிர்காலத்தில் உன்னோடு இருக்குமா, இல்லை பாதியில் என்னை விட்டு செல்லுமா என்ற கவலை உனக்குள் இருக்கிறது. இந்த உறவோடு வாழ்ந்தால் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இறைவா, உனக்காக இந்த ஒரு உறவை தருவீர்களா என்று ஏக்கங்களோடு நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது நல்லதா கெட்டதா என்பதை தவிர அந்த உன் பாசம் இருக்கிறதே, இந்த உலகத்தில் அதற்கு மிக எதுவும் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஒரு நாள் பார்க்கவில்லை என்றாலும் மனம் துடித்து விட்டு போகும். உன் இதயத்தை உனக்கு தெரியாதா? அந்த இதயத்தில் தானே என்னையும் குடி வைத்திருக்கிறாய் நீ. அப்போது உன் உள்ளம் நினைப்பது உனக்கு, அதாவது எனக்கு தெரியாமல் போய்விடுமா? நீ நேசிக்கும் உறவு உனக்கானதுதான், நீ நேசிக்கும் உறவு உண்மையானதுதான். ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற கேள்விகளை எடுத்து போட்டு, இது என்னுடைய உறவு, இது எனக்கான உறவு, விதி என்னிடம் கொண்டு வந்து இந்த உறவு எனக்கு சொந்தமான உறவு என்று உரிமை கொண்டாடி அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உன்னை விட்டு விலகாமல் காத்திருப்பது உனக்கு நல்லது. நல்லதுகள் செய்வதற்காகத்தானே விட்டு வேடிக்கை பார்ப்பதற்கு என்று நினைத்தாயா? அந்த உறவை உனக்கான தருகிறேன். அந்த உறவில் மனதில் என்ன நினைத்திருந்தாலும் அதை அழித்துவிட்டு உன் மீது உயிராக நான் மாற்றித் தருகிறேன் என்று கேட்டதும் என்னை மீறி உனக்கு நடந்து விடாது. நல்லதுகள் நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு நீ காத்திருந்தால் உனக்கு நல்லது மட்டுமே தான் நடத்தி கொடுத்து நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் அள்ளி கொடுத்து சந்தோஷத்தை கொட்டி கொடுப்பேன். உன் சாயப்பா என்னால் முடியும் அல்லவா? நீ நேசிக்கும் உறவை என்னால் கொடுக்க முடியும் அல்லவா? அதை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்பொழுது கண்களை துடைத்துக்கொள், நம்பிக்கையை மட்டும் வைத்து காத்திரு. அந்த உறவு உனக்கானதுதான் என்று நான் உறுதி செய்து கொடுக்கின்றேன். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை சுகமாக மாற நான் உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். சந்தோஷத்தோடு அந்த உறவோடு வாழ்வாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.